இது உங்கள் அபிமான எழுத்தாளர் ஜெயலட்சுமி கார்த்திக்கின் ஆடியோ நாவல் சேனல். ஒவ்வொரு அத்தியாயமும் கேட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
தண்மதியே தாரகையே.
வெளிச்சம் 6. உலகே தட்டாமாலை சுற்றியது போல ஒரு நொடியில் சுழன்று போனாள் நக்ஷத்ரா. மாமனாரை ஆம்புலன்ஸில் ஏற்றி, மாமா இங்க பாருங்க, என்ன பாருங்க மாமா என்று ஒருபுறம் அவரை கவனித்தபடி தன் கைபேசியில் மருத்துவமனைக்கு அழைத்து, சார் கொஞ்ச நேரம் முன்னாடி கூப்பிட்டீங்க இல்லையா, பூர்ணச்சந்திரன் அவரோட ஒய்ஃப் சார்னா சார் அதிர்ச்சியில மாமனார் அவருக்கு என்று திணற, மேடம் நாங்க தயாரா இருக்கோம், நீங்க பயப்படாம வாங்க என்று ஆறுதல் சொன்னாள் ரிசப்ஷனிஸ்ட். வேகமாக மருத்துவமனைக்குள் ஆம்புலன்ஸ் நுழைந்ததும் துரித கதியில் கோபாலனை டாக்டரிடம் செவிலியர் அழைத்துச் செல்ல அவர் பின்னால் போவதா, தன் கணவனை பற்றி விசாரிப்பதா என்று திணறினாள். ரிசப்ஷனுக்கு சென்று கோபாலனின் விவரங்களை பூர்த்தி செய்துவிட்டு சந்திரனை பற்றி கேட்க அவர்கள் காட்டிய திசையை கண்டு அரண்டு போனாள். அவள் கால்கள் நகர மறுத்தது. என்ன ஆனது என் சந்துருவுக்கு என்று மனம் பதைபதைக்க ஐசியூ வாசலுக்கு சென்றவள் அங்கிருந்த கண்ணாடி கதவின் மூலம் கட்டிலில் தெரிந்த சந்திரனின் முகத்தை ஆராய, முகத்தை தவிர ஒன்றுமே வெளியே தெரியாத அளவுக்கு கட்டு போடப்பட்டு பலவித மருத்துவ உபகரணங்களுக்கு மத்தியில் கண்மூடி கிடந்த அவளின் சந்துருவை கண்டு அவளால் அதற்கு மேல் மூச்சுவிட முடியாமல் கால்கள் தளர்ந்து பின்னால் சரிய இருந்தவளை அங்கிருந்தவர்கள் சட்டென்று தாங்கி பிடிக்க முயல அதற்குள் வேரறுந்த மரமாய் அவள் தரையில் சரிந்தாள். அவளுக்கும் முதலுதவி கொடுக்கப்பட அவளை பரிசோதித்த பெண் மருத்துவர் முகத்தில் சிந்தனை ரேகை படிந்தவராக, என்னாச்சுமா என்று மயக்கம் தெளிந்த அவளிடம் வினவினார். அவளோ, என் வீட்டுக்காரருக்கு என்னாச்சு, என் மாமனார் எப்படி இருக்காரு என்று கண்ணீர் விட மருத்துவருக்கே அவளின் நிலையை எண்ணி வருத்தம் வந்தது. அவளை பரிதாபமாக பார்த்தவர், அந்த ஐசியூ பேஷண்ட்ஸ் அட்டெண்டர் நீங்க தானா? உங்களை தான் ரொம்ப நேரமா தேடுறாங்க. நீங்களே இப்படி மயங்கி விழுந்துட்டா உங்க குடும்பத்தை பாக்குறது யாருமா? உங்க நிலைமை புரியுது, ஆனா இத நீங்க கடந்து வந்துதான் ஆகணும் என்று அவள் தோளில் ஆதரவாக கரம் பதித்தவர், ஐசியூ டாக்டர்ஸ் உங்களுக்கு அவங்களோட கண்டிஷன் என்னன்னு சொல்லுவாங்கம்மா. இப்ப உங்களுக்கு ஹெல்த் பரவாயில்லைன்னா போய் பாருங்க, இல்லனா ஹெல்ப்புக்கு யாரையாவது வரவழைங்க என்று சொல்ல, நான் தான் போகணும் டாக்டர். எங்க வீட்டுல நாங்க 3 பேர் தான் பெரியவங்க. நாத்தனார் காலேஜ்ல படிக்கிற பொண்ணு, பாப்பா சின்னவ என்று சொல்லும் போதே நட்சத்திராவின் குரல் உடைந்தது. ரிலேட்டிவ்ஸ் யாராவது என்று மருத்துவர் கூறும்போதே இடம் வலமாக தலையசைத்தவள் படுக்கையை விட்டு இறங்கினாள். அவள் உடைமைகள் அனைத்தும் அவளிடம் ஒப்படைக்கப்பட இதயாவிடமிருந்து மட்டுமே 50க்கும் மேற்பட்ட போன் கால்கள், அது போக கூட வேலை செய்யும் ஒரு தோழியின் போன் காலும் இருக்க, முதலில் சந்திரன் கோபாலன் நிலையை அறிந்து கொண்டு இதயாவிடம் பேச முடிவு செய்து ஐசியூவை நோக்கி நடந்தாள். அவளுக்கு தலை பாரமாக இருந்தது. அவள் எதையும் எதிர்கொள்ள பயப்படுபவள் அல்ல. ஆனால் ஒரே நேரத்தில் நடக்கும் நிகழ்வுகளால் நிலைகுலைந்து போயிருந்தாள். அவள் சென்று ஐசியூ மருத்துவரிடம் விசாரிக்க, என்னம்மா இவ்வளவு சாவகாசமா வந்து கேட்டுட்டு இருக்கீங்க? உங்களை ஒரு மணி நேரமா எதிர்பார்த்தோம், வந்துட்டீங்கன்னு சொன்னாங்க, ஆனாலும் காணோம் என்றதும் என்ன சொல்வது என்று தெரியாமல் அமைதியாக நின்ற நட்சத்திராவின் கண்களில் கண்ணீர் மட்டும் அருவியாக பொழிந்த வண்ணம் இருக்க, உங்க ஹஸ்பண்டுக்கு என்று அவர் ஆரம்பிக்கும் நேரம் ஐசியூ வாசலில் நின்ற செவிலியர், இங்கே கோபாலன் பேஷண்டோட அட்டெண்டர் யாரு என்று குரல் கொடுக்க, நான் தான் என்றாள் இங்கிருந்து. அவளை மருத்துவர் விசித்திரமாக பார்க்க, அங்க என்னம்மா பண்றீங்க, கொஞ்சம் இந்த மெடிசன்ஸை வாங்கிட்டு வாங்க என்று அவர் சொல்ல, ஒரு நிமிஷம் டாக்டர், மெடிசன்ஸ் வாங்கி கொடுத்துட்டு வந்துடுறேன் என்று நகர போனவள், டாக்டர் சந்துருவுக்கு மருந்து என்று கேட்ட துணியில் அவருக்கே பாவமாக போய்விட்டது. இல்ல மெடிசன்ஸ் எல்லாம் கொடுத்தாச்சு, நீங்க அங்க அட்டன் பண்ணிடுவாங்க, கொஞ்சம் முக்கியமான விஷயம் எல்லாம் பேசணும் என்று சொல்லி அனுப்பி வைத்தார். மருந்தகத்திற்கு சென்று அதை பெற்றுக் கொண்டவள் மாமனாரின் உடல்நிலை பற்றி கேட்டதும், மைல்டு ஹார்ட் அட்டாக்மா, இப்போ ஓகே தான், ஆனா 2 நாள் அப்சர்வேஷன்ல இருக்கட்டும் என்று சொன்னதும் நிம்மதி பெருமூச்சை விட்டவள், அங்க என் ஹஸ்பண்ட் அட்மிட் ஆயிருக்காரு, அதனால அங்க இருப்பேன், ஏதாவது வேணும்னா கொஞ்சம் சத்தமா கூப்பிட்டா வந்துருவேன் என்று சொல்லிவிட்டு தளர்ந்த நடையோடு சென்றவள் மனம் இன்னும் சந்துருவுக்கு என்ன ஆச்சு, எப்படி அடிபட்டது, எங்க போனாரு என்று பல கேள்விகள் தாங்கி தற்போதைய நிலை அறிய மருத்துவர் முன் சென்று நின்றாள். வாங்க உட்காருங்க என்றவளை அமர வைத்தவர் அவளின் சோர்ந்த முகத்தைக் கண்டு தண்ணீரை அவள் புறம் நகர்த்த அதை நன்றி கலந்த பார்வையோடு பெற்றுக் கொண்டவள் பருகிவிட்டு, டாக்டர் என் சந்துருவுக்கு என்ன ஆச்சு, ஏன் இவ்ளோ கட்டு, எப்போ கண்ணு முழிப்பாரு என்று கேட்க, அவருக்கு ஆக்சிடென்ட்மா, கொண்டு வரும்போது அவர் பிழைப்பாருன்னு நாங்க நம்பவே இல்லை. இப்பவும் உறுதியா எங்களால ஒன்னும் சொல்ல முடியாது. அவருக்கு காயத்துக்கு மருந்து போட்டிருக்கோம், தலையில உள்ள காயத்துக்கு தையல் போட்டிருக்கு, ரத்த கசிவு இருக்கான்னு ஸ்கேன் பண்ணி பார்க்கணும். அதுவும் அவரோட நிலைய குறிப்பிட்டு சொல்ல குறைஞ்சது 2 நாள் ஆகும். இப்போதைக்கு அவருக்கு லைஃப் சப்போர்ட் கொடுத்திருக்கோம் என்று சொல்ல யாரோ அவள் தலையில் ஓங்கி அடித்ததைப் போல இருந்தது.
அப்போ அவருக்கு என்று அவள் வாய் குளற, let's hope for the best மா என்று மருத்துவர் கூற அமைதியாக எழுந்து காத்திருப்போர் இருக்கையில் அமர்ந்தாள். மதிய முதலே சாப்பிடாமல் இருந்தது அந்த பின்னிரவு வேளையில் அவளுக்கு பசியை விட சோர்வை அள்ளி வழங்கியது. அடுத்து என்ன என்ற கேள்வி பூதாகரமாக அவள் முன் நிற்க, அதைவிட பூர்ணச்சந்திரன் எங்கே சென்றான், எப்படி அவனுக்கு விபத்து நடந்தது என்று ஒன்றும் புரியாத நிலையில் அவள் தலை சாய்த்து அமர அவளின் கைபேசி அதன் இருப்பை அவளுக்கு ஒலி எழுப்பி காட்டியது. அதில் ஒளிர்ந்த இதயாவின் எண்ணை கண்டு அவளிடம் என்னவென்று சொல்வது என்று நொந்தவள் அவளின் பதற்றத்தை உணர்ந்து, சொல்லு இதயா என்றதும், அண்ணி நீங்க தான் சொல்லணும், அப்பா எப்படி இருக்காரு, அண்ணாவுக்கு என்னாச்சு என்று அவள் கண்ணீரோடு கேட்க பதில் சொல்லும் நிலையில்தான் நட்சத்ரா இல்லை. அவள் அண்ணி அண்ணி என்று பலமுறை அழைத்த பின்னரே சுய உணர்வு பெற்றவள், மாமாவுக்கு மைல்டு ஹார்ட் அட்டாக், உங்க அண்ணனுக்கு ஆக்சிடென்ட், இப்போ ஒன்னும் சொல்ல முடியாதுன்னு சொல்றாங்க, இப்பதான் உட்கார்ந்த, இனிமேதான் ரிசப்ஷன்ல போய் எவ்வளவு பணம் கட்டணும்னு பாக்கணும். இதயா, நான் சாயங்காலம் சமைச்சு வச்சுட்டேன், அழுகைய விட்டுட்டு சாப்பிட்டு வினுவையும் பாத்துக்கோ, நான் காலையில வீட்டுக்கு வரேன், பத்திரமா வீட்டை பூட்டிட்டு தூங்கு என்றாள் இயந்திரத்தனமாக. அண்ணி என்று அவள் அழ, இதயா அழாத, பாத்துக்கலாம் என்று வீட்டிற்கு பெரியவளாக அவளை சமாதானம் செய்துவிட்டு எழுந்து மருத்துவமனைக்கு செலுத்த வேண்டிய பணத்தில் ஒரு தொகையை செலுத்திவிட்டு மீண்டும் வந்து அமர்ந்தாள். திடீரென்று வாழ்க்கையே இருண்டு போனது போல ஒன்றுமே புரியாமல் தவித்தாள் நட்சத்ரா. அவளால் சந்திரனை கண்கொண்டு காணவே முடியவில்லை. இந்த நடு இரவில் அவன் மூச்சு திணறல் எடுத்து நிலை மோசமாக அவள் கண்ணனின் பாதார விந்தத்தை இறுக பற்றியவளாக அவனின் நலனுக்காக பிரார்த்திக்க ஆரம்பித்தாள். அவளை இன்னும் பரிசோதித்து பார்க்க நினைத்த கடவுள் காவலர் ரூபத்தில் அங்கு வந்து நிற்க அவள் முதலில் புரியாமல் விழித்தாள். நீங்க தானே அந்த ஆக்சிடென்ட் கேஸோட பொண்டாட்டி என்று அலட்சியமாக கேட்டதும் உள்ளே எழுந்த கோபத்தை முயன்று அடக்கி, நான் நட்சத்ரா பூர்ணச்சந்திரன், சொல்லுங்க சார், என் வீட்டுக்காரருக்கு தான் ஆக்சிடென்ட் ஆச்சு, ஆனா எப்படி என்னன்னு தெரியல என்று அவள் சொல்ல, நல்லா குடிச்சிட்டு போய் லாரிக்குள்ள விட்டா ஆக்சிடென்ட் ஆகாம என்னமா ஆகும் என்று நக்கலாக அவர் கேட்டதும், சார் பார்த்து பேசுங்க, என் கணவருக்கு குடிப்பழக்கம் கிடையாது என்று சற்று குரல் உயர்த்தி சொல்ல, அத நீ சொல்ல தேவையில்ல, ரிப்போர்ட் சொல்லும் அவன் குடிச்சானா இல்லையான்னு என்று சொல்ல கடுப்பானவள், அந்த லாரி டிரைவர் என்ன ஆனாரு என்று இறுக்கமான குரலில் கேட்டதும், இங்க வர்ற புருஷன் சாக கிடக்குறா, இவங்களுக்கு லாரி டிரைவருக்கு என்ன ஆச்சுன்னு தெரியணுமாம்ல என்று அவன் மீண்டும் நக்கலாக பேச, இதற்கு மேல் அந்த அதிகாரியிடம் பேசி பயனில்லை என்று உணர்ந்தவள் நேரம் காலம் பார்க்காமல் அவளின் கல்லூரி முதல்வருக்கு அழைத்து விவரம் தெரிவித்தாள். அவளின் நிலை உணர்ந்து அவரும் கிளம்பி வருவதாக சொல்ல சற்றே நிம்மதி பெருமூச்சு விட்டவள், சார், நான் இப்ப எதையோ சொல்ற நிலையிலேயோ கேட்கிற நிலையிலேயோ இல்ல, எதுனாலும் நாளை காலையில வாங்க என்று முகத்தில் அறைந்தது போல சொல்ல, என்ன திமிரா என்றார் அந்த அதிகாரி. இல்ல சார், சட்டம். இரவு நேரத்துல ஒரு பெண் கிட்ட விசாரணை நடத்த சட்டத்துல 1000 கண்டிஷன் இருக்கு. கூட எந்த பெண் காவலரும் இல்லாம என்ன நீங்க கேள்வி கேட்கவே முடியாது. அவர் இன்னும் கண்ணு முழிக்கல. எனக்கும் அந்த ஆக்சிடென்ட்டுக்கும் சம்மந்தம் இல்ல. அதனால என்ன இந்த நேரத்துல நீங்க விசாரிக்க முடியாது என்று அவள் அதிரடியாக சொல்ல, அங்கிருந்த டியூட்டி டாக்டர் அவளை ஆச்சரியமாக நோக்கினார். இத்தனை நேரம் துவண்டு கிடந்தவள் கணவனுக்கு அவப்பெயர் என்றதும் சீறிக்கொண்டு எழுவதை வியப்பாக நோக்கினார். பெண்களின் பெரும் சக்தியே நிலை அறிந்து சமயோஜிதமாக செயல்படுவதுதானே. அவளுக்கு நன்றாக தெரியும் சந்திரன் குடிக்க மாட்டான் என்று. அதை அந்த அதிகாரியோடு வாதிடுவதை விட அவனுக்கு நேர்ந்த விபத்தை அறிந்து சரியான தண்டனையை சம்பந்தப்பட்ட நபருக்கு பெற்றுத் தருவதே தன் கணவனின் வலிக்கு மருந்தாக இருக்கும் என்று நக்ஷத்ரா கருதினாள்.
உங்களுக்கு கதைகள் கேட்க பிடிச்சிருக்கா? மறக்காம உங்களை போலவே கதை கேட்க விரும்பும் வாசகருக்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்க.